ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிற சாப்டர் 7th second டேர்மில் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, மதிப்பீடில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். கம்பளி நூலினை கொண்டு ஸ்வெட்டர் தயாரிக்கப்பட்டால் அம்மாற்றத்தினை டேஸாக வகைப்படுத்தலாம். ஆன்சர் வேதியியல் மாற்றம். பின் வருவனவற்றுள் வெப்பம் கொள் மாற்றங்களாகும். ஆன்சர் என்னன்னா ஆவியாதல் மற்றும் உருகுதல். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் டேஸ் வேதியியல் மாற்றமாகும். பசுஞ்சாணம் உயிர் எரிவாயுவாவது. டேஸ் என்பது கால ஒழுங்கு மாற்றத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். ஆன்சர் கடலில் அலைகள் தோன்றுவது. அடுத்தது டேஸ் வேதி மாற்றம் அல்ல. ஆன்சர் துருவ பனிக்குமிழ்கள் உருகுவது. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு பலூனில் வெப்பக்காற்றினை அடைப்பது டேஸ் மாற்றமாகும். அது இயற்பியல் மாற்றம். அடுத்த கொஸ்டின், தங்க நாணத்தினை ஒரு மோதிரமாக மாற்றுவது டேஸ் மாற்றமாகும். அது இயற்பியல் மாற்றம். அடுத்த கேள்வி, ஒரு கேஸ் சிலிண்டரின் திருகினை திருப்புவதன் மூலம் டேஸ் எரிபொருள் டேஸ் எரிபொருளாக மாறும். இது டேஸ் மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டாகும். ஃபஸ்ட்டு எந்த எரிபொருள் எந்த எரிபொருளாக மாறும்னு பார்க்கலாம். திரவ எரிபொருள் வாயு எரிபொருளாக மாறும். இந்த மாற்றம் ஒரு வேதியியல் மாற்றம். அடுத்த கேள்வி, உணவு கெட்டுப்போதல் என்பது டேஸ் மாற்றமாகும். வேதியியல் மாற்றம். அடுத்த கேள்வி, சுவாசம் என்பது டேஸ் மாற்றமாகும். வேதியியல் மாற்றம். ஏன்னா காற்று ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது. அதனால இது ஒரு வேதியியல் மாற்றம். அடுத்தது சரியா தவறா? தவறெனில் சரியான விடையினை கூறவும். ஒரு துணியினை வெட்டுதல் என்பது கால ஒழுங்கு மாற்றத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். இது தவறு. ஏன்னா அது கால ஒழுங்கற்ற மாற்றம். ஒரு குவளை நீரினை எடுத்து அதனை குளிர்சாதன பெட்டியின் அதிகுளிர் பகுதியில் வைத்து குளிர்விப்பது ஒரு வேதியியல் மாற்றமாகும். இதுவும் தவறு. ஏன்னா அது ஒரு இயற்பியல் மாற்றம். ஒரு அவரை தாவரம் சூரிய ஒளியினை பெற்று அவரை விதைகளாக மாறுவது ஒரு இயற்பியல் மற்றும் கால ஒழுங்கற்ற மாற்றமாகும். இதுவும் தவறு. ஏன்னா அது இயற்பியல் மாற்றம் கிடையாது, ஒரு வேதியியல் மாற்றம். மற்றும் அது கால ஒழுங்கற்ற மாற்றம் கிடையாது, கால ஒழுங்கு மாற்றம்.
அடுத்த கேள்வி, ஒரு பொருளின் வேதியியல் பண்புகள் மாறாமல் இருந்து அதன் நிலை அல்லது வடிவம் மாறுபட்டிருந்தால் அது கால ஒழுங்கு மாற்றமாகும். இதுவும் தவறு. ஏன்னா ஒரு பொருளுடைய இயற்பியல் பண்புகள் மாறாமல் இருக்கணும். இயற்பியல் பண்புகள் மாறாமல் இருந்து நிலை மற்றும் வடிவம் மாறுபட்டிருந்தாதான் அது கால ஒழுங்கு மாற்றம். அடுத்தது, வெள்ளி நகையின் நிறம் மங்குதல் என்ற நிகழ்வு வெப்ப ஏற்பு மாற்றமாகும். இதுவும் தவறு. ஏன்னா அது வெப்ப ஏற்பு மாற்றம் இல்லை, வெப்ப உமிழ் மாற்றமாகும். அடுத்தது பொறுத்துக. பொறுத்துகளை நாம் அதனுடைய நிலைகள் என்ன, அதுக்கான எடுத்துக்காட்டுகள் பார்க்க போகிறோம். உருகுதல் அப்படிங்கிறது திண்ம நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுதலை தான் உருகுதல்னு சொல்லுவோம். அதனுடைய எடுத்துக்காட்டு பனிக்கட்டி நீராகுதல். அடுத்தது குளிர்வித்தல். குளிர்வித்தல் அப்படிங்கிறது வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுவதைத்தான் நாம் குளிர்வித்தல் என்று சொல்லுவோம். அதற்கான எடுத்துக்காட்டு நீராவி நீர்த்துளிகளாக மாறுறது தான் குளிர்வித்தல். அடுத்தது ஆவியாதல். திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறுவதைத்தான் நாம் ஆவியாதல்னு சொல்லுவோம். அதனுடைய எடுத்துக்காட்டு நீரில் இருந்து நீராவி கிடைக்கிறது தான் ஆவியாதலுக்கு எடுத்துக்காட்டு. உறைதல். திரவம் அந்த நிலையில இருந்து திண்ம நிலைக்கு மாறுறது தான் நாம் என்னன்னு சொல்லுவோம்னா உறைதல்னு சொல்லுவோம். அதனுடைய எடுத்துக்காட்டு பனிக்கட்டி உருவாகிறது. அடுத்தது கால ஒழுங்கு மாற்றம். அதாவது ஒழுங்கான கால இடைவெளியில் நடைபெறக்கூடியதைத்தான் நாம் என்னன்னு சொல்லுவோம்னா கால ஒழுங்கு மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய எடுத்துக்காட்டு கடிகார முள் துடிப்பது. அடுத்தது கால ஒழுங்கற்ற மாற்றம். ஒழுங்கற்ற கால இடைவெளியில் நடைபெறக்கூடிய நிகழ்வைத்தான் நாம் கால ஒழுங்கற்ற மாற்றம்னு சொல்லுவோம். அதனுடைய எடுத்துக்காட்டு பூக்களை சேகரித்தல்.